மேரி ஜான் மேரி ஜான் சண்டேக்கே சண்டே. ஆஹா மேரி ஜான் மேரி ஜான் சண்டேக்கே சண்டே. வை ராஜா வை, உன் வலது கைய வை. செய் ராஜா செய், உன் சேவையெல்லாம் செய். அண்டம் எல்லாம் பொய் பொய், இதில் ஆணும் பெண்ணும் மெய்மை. பஜன் பஜன் காதல் பஜன் செய் பஜன் பஜன். இந்த பாடல் கமல் நடிச்ச பஞ்சதந்திரம் படத்துல ரொம்பவே ஃபேமஸ். அது போல ஒரு சம்பவம் மதுரை Thiruparankundram த்துல நடந்திருக்கு. Thiruparankundram மலை உச்சியில KarthigaiDeepam ஏத்த அனுமதி கேட்டு பாஜகக்காரங்க போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அவங்கள போலீஸ் அலேக்கா தூக்கி கைது செஞ்சு மகால்கள்ல அடைச்சு வச்சாங்க. பாடுன வாயும் ஆடுன காலம் சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல பாஜ மாநில பொதுச் செயலாளர் ப்ரொஃபசர் Ramasrinivasan பஜன் பஜன் காதல் பஜன் செய் பஜன் பஜன்ற பாணியில பாட்டு பாடி PajanPolitics செஞ்சாரு. இத பார்த்த தொண்டருங்க உற்சாகம் அடைஞ்சாங்க.
போலீஸ்காரர்க்கெல்லாம் முக்தி தரும் பிள்ளையார். தீபத்தூணி போகும் பிள்ளையார். இந்துவை இந்துவாக ஒன்றிணைக்கும் பிள்ளையார். இந்துவை இந்துவாக ஒன்றிணைக்கும் பிள்ளையார். இந்துவாக நம்மையெல்லாம் ஒன்றிணைத்த பிள்ளையார். இந்துவாக நம்மையெல்லாம் ஒன்றிணைத்த பிள்ளையார்.